தம்பி என்ன வணக்கம்.
வணக்கண்ணே, வணக்கண்ணே.
இன்னைக்கு விடுமுறை தினம், அதுல புஸ்தகம் வாசிக்கிறது நிப்பாட்ட மாட்டேங்கலப்பா.
ஆமாண்ணே, ஆமாண்ணே,
சாதாரண நாள்லயும் புஸ்தகம் வாசிக்கிட்டே இருக்கீங்க. என்ன புஸ்தகம் அப்படி வாசிக்கிறீங்க?
ஆமாண்ணே. அண்ணே, நம்ம நெல்லை மாவட்ட வரலாறு, நம்ம முத்தாலங்குறிச்சி காமராச ஐயா எழுதிய நெல்லை மாவட்ட வரலாறு.
ஐயா, அவர் எழுத்தாளர், மிகப்பெரிய எழுத்தாளரா, ஒரு 100 புஸ்தகத்துக்கு மேல வெளியிட்டு இருக்கிறார் எழுதி.
ஆமா ஆமா, அவருடைய புத்தகம் தான் இந்த புத்தகம். இந்த வரையாடை பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க.
சரி சரி சரி. ஆமா, வரையாடு நம்ம ரெட்டியார்பட்டி மலை மேல வச்சிருக்காங்களே, நம்ம நெல்லை மாவட்டத்தின் அடையாளமா வந்து அந்த வரையாடு வச்சிருக்கிறாங்க.
ஆமாண்ணே, இந்த புத்தகம் வந்து நம்ம பொருணை அருங்காட்சியகம் திறப்பு விழா அன்னைக்கு,
ஆமா, நம்ம சமீபமா முதலமைச்சர் வந்து திறந்து வச்சாங்க.
ஆமா, அதுல வந்து முதலமைச்சர் கையினால வெளியிடப்பட்ட புத்தகம்.
சிறப்பு சிறப்பு, அருமையான அருமை அருமை அருமை.
ரொம்ப சிறப்பான புத்தகம்.
நெல்லை மாவட்டத்தை பத்தியான வரலாறுகளை அந்த குறிப்புகளை சொல்லியிருக்கிறாங்க. ஆனா புஸ்தகத்தை பார்த்தா மிகப்பெரிய வெயிட்டா இருக்கே இது.
ஆமாண்ணே, நெல்
இது படிச்சு முடிக்கே ஒரு வாரம் ஆகும்னு நினைக்கிறேன்.
ஆமாண்ணே, கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாண்ணே. இது 545 பக்கம் உள்ள புத்தகம்ண்ணே.
500 பக்கமும் எழுதுறாருன்னா அவர் எப்படி குறிப்பெடுக்கிறாரு, எப்படி முடிக்கிறாருன்னு தெரியல.
அவரோட கிட்டத்தட்ட ஒரு 30-40 ஆண்டு கால பதிவுகளின் தொகுப்பாக இந்த புத்தகத்தை கொண்டு வந்திருக்காங்க.
தம்பி வா, தம்பி வா, நீ
அண்ணா வாங்க வாங்க அண்ணா வணக்கம்.
வா வா வாப்பா
எப்போ வந்த?
என்ன பேசிட்டு இருக்கீங்க?
வாப்பா வாப்பா
இப்பதானே ரெண்டு பேரும் பேசிட்டே இருந்தீங்க.
சொல்லவே இல்லை, எப்போ வந்த நீ? சரி சரி சரி,
சரி, என்ன நம்ம அண்ணா ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கறத பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான் வந்தேன் அந்த பக்கம்.
தம்பி, நம்ம முத்தாலங்குறிச்சி காமராச ஐயா இருக்காங்களா, அவருடைய புத்தகம் நெல்லை மாவட்ட வரலாறு நான் நேற்றுக்கு தான் வாங்கினேன்.
ஆமா, சரிண்ணே, சிறப்பு.
அந்த புத்தகத்தை புரட்டி பார்த்தேன். புரட்டி பார்க்கும்போது எனக்கு வந்து அண்ணா
நம்ம வேலன் அண்ணா வந்திருக்காங்களே,
வந்தாச்சா, நீங்களும் வந்தாச்சே.
வாங்க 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 வாங்க.
வாங்க வாங்க.
புத்தகமா இருக்கே கையில.
நம்ம
ஆமாண்ணா ஆமாண்ணே.
வாங்க வாங்க வாங்க, மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
சந்திக்கிறதே ஒரு விஷயமா இருக்க. சரி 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 சரி.
என்ன எல்லாரும் ஒரு புத்தகத்தை கையில வச்சுக்கிட்டு ஏதோ கூடி கூடி பேசுறீங்களே.
ஒரே புத்தகம் வச்சிருக்கோம். நம்மளோட எழுத்தாளர் முத்தாலங்குறிச்சி காமராஜ் ஐயா வந்து நம்மளோட முதலமைச்சர் கையால வெளியிடப்பட்ட இந்த நூல்.
ஓஹோ, வரையாடு படத்தோட ரொம்ப
ஆமா,
அண்ணா, இதோட ஒரு சில விஷயங்களை நான் சொல்லிடுறேன்மா.
அருமையா இருக்கு. வரையாடு படத்தோட நெல்லை மாவட்ட வரலாறு.
ஆமாண்ணா ஆமாண்ணா. இது வந்து நம்ம முதல்வர் ஐயா கையால் நம்ம பொருணை அருங்காட்சியகம் திறக்கிற அன்னைக்கு வெளியிடப்பட்ட புத்தகம்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
இதுல வந்து நெல்லையோட A to Z மாதிரி என்சைக்ளோபீடியா மாதிரி இந்த புத்தகம் இருக்கு.
ம் ம் ஓ
சிறப்பு.
அதுல வந்து குறிப்பா நெல்லையோட நிலவளங்கள், இயற்கை அமைப்புகள், நல்லா சொல்ல போனா நெல்லையோட ஒரு வரைபடம் மாதிரி இருக்குண்ணே அந்த புத்தகம்.
ம் ஓஹோ.
அருமை அருமை.
ஆ.
இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. அதாவது திருநெல்வேலியில உள்ள இலக்கிய அமைப்புகள் என்னென்ன இருக்கோ அந்த அமைப்புகளை பத்தி சொல்லியிருக்காங்க. அந்த அமைப்புகளோட பொறுப்பாளர்கள் பெயர்கள், இப்போ யாரெல்லாம் அதை செயல்படுத்திட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி செய்திலாம் நிறைய கிடக்கு.
ஆமா,
இப்போ இது வந்து நெல்லை மாவட்ட மக்களுக்கும் பயன்படும்.
ம்,
ஆனா அதை விட நெல்லை மாவட்டத்தை வந்து நெல்லை மாவட்டத்தில் உள்ள சிறப்பு அம்சங்களை அறியப்பெறாத மற்ற மாவட்டக்காரங்களுக்கும், ஏன் மற்ற நாட்டில் உள்ள தமிழர்களுக்கும் கூட இது ஒரு பெரிய
கண்டிப்பாக. அதாவது
உலகம்
ஆமா,
களஞ்சியமா இருக்கும்.
முழுவதும் நம்ம திருநெல்வேலியை பத்தி தெரிஞ்சுக்கணும், அந்த வரலாற்றை பத்தி புரிஞ்சுக்கணும்னா ஐயாவோட எழுத்தை படிச்சா, இந்த புத்தகத்தை படிச்சா புரிஞ்சுக்கிடுவாங்க. இருட்டுக்கடை அல்வா மட்டும் ஃபேமஸ் இல்ல, நம்மளுடைய வரலாறுகள் நிறைய இருக்கு. இதுல இலக்கிய அமைப்புகள் இருக்கு. அதை வரையாடு பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லணும். தம்பி சொல்லு தம்பி, வரையாடை பத்தி.
கண்டிப்பாண்ணே. வரையாடுங்கிறது நம்ம மாநிலத்தினுடைய அடையாளம்.
ம்.
அது மட்டும் இல்லாம இந்த புத்தகத்தினுடைய இன்னொரு பெரிய அம்சம் என்னன்னா, நமக்கே நம்ம தெருல இருப்போம், நமக்கு சுத்தி இருக்கிற விஷயங்களை நம்மளே தெரியாமையே இருந்திருப்போம்.
இது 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 வாஸ்தவமான பேச்சு.
இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, இந்த மண்ணில தான் நம்மளும் உலாவிட்டு இருக்கோமோ அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சான்றா இந்த புத்தகத்தை படிச்சதுக்கு அப்புறமேட்டு தான் நமக்கு பிரமிப்பே உண்டாகும்.
அண்ணா இன்னொரு செய்தி சொல்லிக்கிறேன்.
எனக்கு சொல்லுங்க.
அதாவது நம்ம அறியப்படாத தமிழகம் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருப்பாரு ஐயா, தோப்பா ஐயா எழுதியிருப்பாங்க.
ம்.
அதே மாதிரி இது அறியப்படாத நெல்லை அப்படிங்கிற ஒரு பேர் கூட இந்த புத்தகத்துக்கு வைக்கலாம். ஏன்னா அவ்வளவு செய்திகள் நிரம்ப இருக்கு.
அழகா அழகு. இல்ல அழகா சொன்னீங்க தம்பி, அழகா சொன்னீங்க. நம்ம முத்தாலங்குறிச்சி காமராசு சாதாரண ஆளும் இல்ல. நம்ம தாமிரபரணிக்காக கோர்ட்ல வழக்கு போட்டு அதை போராடி பெற்றிருக்காங்க. போராளி அவர் வந்து மிகப்பெரிய ஒரு போராளி.
இல்ல அதைத்தான்
இன்னைக்கு அருங்காட்சியகம் அவ்வளவு பெரிய கம்பீரமா இருக்குன்னா அதுக்கு அடித்தளமே நம்ம முத்தாலங்குறிச்சி காமராசர் ஐயான்னு சொல்லலாம்.
நான் அவரை பத்தி சொல்லும்போது எனக்கு வந்து மனதில் எழக்கூடிய வரிகள் எவைன்னா, ஒரு நதி தொலைந்து போய்விடக் கூடாதேன்னு தொடர்ந்து போராடக்கூடிய ஒரு நபராக ஐயா காமராஜ் அவர்கள்
கண்டிப்பா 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 கண்டிப்பா
நிச்சயமான
இருக்கிறார்.
கண்டிப்பா.
நிச்சயமா அருமையான சொல்லு.
அதோட அவருடைய புத்தகங்கள்லாம் இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம சென்னை புத்தக கண்காட்சியே நடந்துட்டு இருக்கு தெரியுங்களா உங்களுக்குலாம்?
சென்னை
ஆமா ஆமா.
ஆமா,
புத்தக திருவிழா நடந்துகிட்டு இருக்கு.
அதுல நிறைய அரங்குல கிடைக்கதா சொல்லப்படுது. அதுவும் கிட்டத்தட்ட ஒரு 10-12 அரங்குல அவருடைய புத்தகங்கள் கிடைக்கப்படுது. அதுல இந்த புத்தகமும் இடம்பெற்றிருக்கு. வா 5 பக்கம்னா.
545 பக்கங்கள். அப்போ நெல்லையோட வரலாறு 545 பக்கங்கள் வரை நீண்டு நெடிய வரலாறாக இருக்கிறதுங்கிறதே நமக்கு ஒரு பெரிய பெருமை.
அண்ணா இன்னொரு செய்தி சொல்லியிருக்கேன், இன்னொரு செய்தி அவர் சொல்லியிருக்காரு.
நீண்ட நெடிய வரலாறு, அதை சுருக்கமா தான் சொல்லியிருக்கிறாரு.
ஆமா.
அவர் இன்னும் இதோட பாகங்கள் இன்னும் வரும் கூட சொல்லியிருக்காப்ல அண்ணன்.
ஓஹோ.
அதனால இதோடைய பாகம் அடுத்தடுத்த பாகங்கள்லாம் வரும். அவருடைய தலை தாமிரபரணி, இடை தாமிரபரணி, கடை தாமிரபரணி மாதிரி இதோடைய பாகங்களும் இன்னும் வரும்னு சொல்லியிருக்காரு. அதுல இதுல ஒரு முன்னொரு முக்கியமான விஷயம்னா, இதுல கடைசி இணைப்பாக இந்த புத்தகத்துல புகைப்படங்கள், நெல்லையை சார்ந்த புகைப்படங்கள் நிறைய இடம்பெற்றிருக்கு.
ம். ஆமா
அதுல
சிறப்பு சிறப்பு சிறப்பு.
ஆமா ஆமா.
அறியப்படாத படங்கள், நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி உள்ள படங்கள்லாம் நிறைய இருக்குண்ணே.
இல்ல கல்யாண தீர்த்தம், களக்காடுல உள்ள நதி, மதுரகிரி. ஆனா அவர் வந்து என்னன்னா ஒரு ஆராய்ச்சிக்காக நாடோடி மாதிரி நதி தாமிரபரணி எங்க தோன்றுதோ அந்த இடம் வரைக்கும் போய் அந்த இடத்துல இருந்து புகைப்படமா எடுத்துட்டு வந்து அதை பதிவு பண்ணியிருக்கிறாரு.
ம்.
அப்படிங்கிற ஒரு விஷயம், நல்ல விஷயத்தை பண்ணியிருக்கிறாப்ல அவர்.
தம்பி நீங்க வந்து என்ன செய்யணும்னா, அண்ணன் நீங்களும் என்ன செய்யணும்னா, இந்த புத்தகம் மாதிரி நிறைய எழுத்தாளர்கள் நம்ம தமிழகத்திலையும் திருநெல்வேலியும் இருக்காங்க.
சொல்லுங்கண்ணே.
இந்த மாதிரி புத்தகங்கள் உள்ள எழுத்தாளர்களையும் இதையும் நம்மளுடைய பேச்சின் வாயிலாகவோ நம்ம நண்பர்களுக்கோ பகிரணும். இந்த மாதிரி பரிசுன்னு எதுவும் கொடுக்க விரும்புனீங்கன்னா நீங்க வந்து இதை சால்வையை போடுறது அந்த மாதிரிலாம் செய்யுங்க.
ம்.
ஒரு புத்தகங்களை பரிசா கொடுங்க. கண்டிப்பா நிச்சயம் நாளைக்கு நம்ம தலைமுறை வளரும்.
இந்த புத்தகங்களை வந்து நாம் வந்து பரிசீலிக்கும் போது அந்த படைப்புகள் வந்து எல்லார் கை கரங்கள்லையும் போய் சேருங்கிறது மட்டும் இல்லை, அதில் உள்ள எழுத்துக்களின் வீரியம் வந்து எல்லார் மனதையும் எட்டும் அப்படிங்கிறது.
சிறப்பு சிறப்பு
நிச்சயமான நிச்சயமான
ஆமாம், ரொம்ப
சிறப்பு தம்பி. நம்ம இன்னைக்கு
அதனால இந்த நெல்லை மாவட்ட வரலாறை நம்ம நண்பர்கள் எல்லாரும் நம்முடைய நண்பர்களுக்கு கொண்டு சேர்க்கறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம்.
நன்றி நன்றி நன்றி,
ஆமாம், ரொம்ப சந்தோஷம். ஒரு வரலாற்று ஆய்வாளரை, ஒரு தொல்லியல் ஆய்வாளரை, இன்னும் சொல்ல போனால் இந்த நெல்லை மண்ணின் ஒரு பெரிய பொக்கிஷத்தை ஐயா காமராஜ் அவர்களே நம்ம அப்படிதான் சொல்லணும். முத்தாலங்குறிச்சி காமராஜ் அவர்கள் இந்த நெல்லை மண்ணின் மிகப்பெரிய பொக்கிஷம்.
அவர் நமக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம்.
அவரை பற்றி இந்த தருணத்தில் பேசியது நம்ம அனைவருக்கும் மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி நன்றி.